இப்போ இன்றைக்கு நாங்கள் சில வினை சொற்களை பார்க்க போகிறோம். அதனுடைய இறந்த காலத்தோட பார்க்க போகிறோம். சரியா? ஒன்று அமுனனவா. என்னது?
අමුණනවා.
அமுனனவா. அமுனனவா. அமுனனவான்னு சொன்னால் ஒண்டோட ஒண்டை இப்படி முறுக்கி விடுறது இருக்குது தானே, முறுக்கி விடுறது. இப்போ ஒரு கம்பி இருக்குது தானே, ஒரு கம்பியை இன்னொரு கம்பியோட சேர்த்து இப்படி நம்ம பின்னி முறுக்கி விடுவோம். அதுக்கு வந்து நாங்கள் அமுனனவான்னு சொல்கிறது.
ඔව් ඔව්.
ஆ அப்படி அமுனனவான்னு சொல்லலாம். அடுத்தது வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு மாலையில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் பூக்களை கோர்ப்போம். அப்படி தானே? பூக்கள் கோர்க்கிறது, முத்துமணி கோர்ப்போம். இந்த மாதிரி கோர்க்கிறதெல்லாம் அமுனனவான்னு சொல்கிறது. இல்லைங்கிட்டா? அமுனனவாவுடைய இறந்த காலம் எமுனுவா. எமுனுவா என்னது? எமுனுவா.
වා.
அமுனனவாவுடைய இறந்த காலம் எமுனுவா. அடுத்தது அகுலனவா. அகுலனவா என்னது?
අහුලනවා.
அகுலனவா. இப்ப நேத்து நாங்க அவுலனவான்னு படிச்சிருந்தோம். அவுலனவா அப்படின்னு சொன்னா மூட்டுறது. இந்த தீ மூட்டுறதுக்கு வந்துட்டு கிந்தர அவுலனவான்னு சொல்றது. இப்ப நாங்க அகுலனவா, அஹு who who அகுலனவா.
අහුල
அகுலனவா. ஓ, அகுலனவான்னு சொன்னா என்ன? அகுலனவான்னு சொன்னா பொறுக்கிறது இருக்கு தானே, பொறுக்கிறது. நாங்க ஏதாவது ஒன்று பொறுக்குவோம், கீழே இருந்து பொறுக்கி எடுப்போம். அப்படி பொறுக்கிறதுக்கு நாங்க அகுலனவான்னு சொல்றது. அகுலனவாவுடைய இறந்த காலம் அஹுலுவா அல்லது அஹிந்துவான்னு சொல்லுவாங்க. அஹிந்துவா,
ඇහෙළුවා.
அஹிந்துவா, அஹிந்துவான்னு சொல்லுங்க. அதுக்கு அஹிந்தனவான்னு சொல்லலாம். அகுலனவா, அஹிந்தனவா ரெண்டும் பயன்படுத்தலாம். அஹிந்துவான்னு சொன்னா என்னது? புறக்கினேன் அப்படின்றதும் தரும். புறக்கினாங்க, புறக்கினார்கள் அப்படின்ற அர்த்தங்களை தரும். சரி, அடுத்தது ஹொயனவா. ஹொயனவா.
හොයනවා.
ஹொயனவான்னு சொன்னா தேடுதல்.
தேடுறது.
தேடுறதுக்கு நாங்க ஹொயனவான்னு சொல்றது. ஹொயனவாவுடைய இறந்த காலம் என்ன? ஹெவ்வா. ஹெவ்வா.
හෙව්වා.
ஹொயனவா, ஹெவ்வா. ஹொயலா என்று சொன்னா தேடி, தேடிட்டுன்னு அர்த்தம். அப்ப பொறுக்கின்னு சொல்றது அஹிந்தலா என்று சொல்றது. அப்ப கோருத்து அந்த பின்னி என்று சொல்றதுக்கு நாங்க அமுனலா என்று சொல்றது. அமுனலா தென்னு கோர்த்து தாங்க அல்லது பின்னி தாங்க அப்படின்ற அர்த்தத்தை அது தரும். அடுத்தது பஹினவா. பஹினவா. பஹினவாவுடைய பஹினவாண்ட என்ன அர்த்தம்? இறங்குறது.
இறங்குறது.
ඉරංගද.
இறங்குறதுக்கு நாங்க பஹினவான்னு சொல்லுவோம். பஹினவாவுடைய இறந்த காலம் என்ன? பெஸ்ஸா.
බැස්සා.
பெஸ்ஸா. அப்ப இறங்கி இறங்கிட்டுன்னு சொல்லும்போது
බහලා.
பெஹலா. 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 பெஹலான்னு வரும். பெஹலா.
அடுத்தது வேலனவா. வேலனவா.
காய விடுறது.
இல்ல
வேலனவான்னு சொன்னா காய விடுறது, காய வைக்கிறது, காய விடுறதுக்கு நாங்க வந்துட்டு வேலனவான்னு சொல்றது. வேலனவாவுடைய இறந்த காலம் வேலுவா. வேலுவா. வேலுவான்னு சொன்னா காய வைத்தோம். கரவல வேலுவா, கருவாடு காய வைத்தோம், காய வைத்தார்கள், காய வைத்தான், அப்படி பலவிதமான விஷயங்களை தரும். அப்ப காய வைத்து காய வச்சிட்டுன்னு சொல்லும்போது வேலலா, வேலலா, வேலனவா, வேலுவா, வேலலா.
இல்ல
சரிதானே? அடுத்தது பன்னனவா. பன்னனவா. பன்னனவா.
இன்னொன்னு.
பன்னனவான்னு சொன்னா ஒரு ரெண்டு அர்த்தங்களை நீங்க மெயினா எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று வந்து ஒருத்தரை நாங்க வந்துட்டு விரட்டுறது இருக்கு தானே, ஒருத்தரை துரத்தி போவோம், ஒருத்தரை வந்து பின்னால துரத்துறது இருக்கு தானே, அதுக்கு நாங்க பன்னனவான்னு சொல்லலாம்.
ஆ
பன்னனவா. இப்ப நாய் நாய் என்ன விரட்டுது, நாய் துரத்துது என்ன அப்படின்னு சொல்லும்போது பல்லை மாவ பன்னனவா அப்படின்னு சொன்னா நாய் எங்களை விரட்டுதுன்னு அர்த்தம். விரட்டுது, கலைச்சி கொண்டு வருதுன்னு சொல்லுவோம், அல்லது விரட்டிட்டு வர்றதுன்னு சொல்லுவோம், அல்லது துரத்தி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பன்னனவாவுடைய இறந்த காலம் பெண்ணுவா, பெண்ணுவா, பெண்ணுவான்னு வரும். இப்ப இந்த பன்னனவா இருக்கு தானே, அதனுடைய ஒரு வினைமுற்று நாங்க பார்த்த மாதிரி இருந்தா பன்னலா, துரத்தி, பன்னகின ஆவா, துரத்தி கொண்டு வந்தாங்க. பன்னலா பன்னலா, துரத்தி துரத்தி, அல்லது கிளச்சி கிளச்சி, அல்லது விரட்டி விரட்டி அப்படின்ற மாதிரி அர்த்தம். பன்னலா பன்னலா கெஹுவா, அது பண்ண பண்ண கெஹுவான்னு சொல்லுவாங்க. விரட்டி விரட்டி அடிச்சாங்கன்னு சொல்றது இருக்கு தானே, துரத்தி துரத்தி அடிச்சாங்க, கிளச்சி கிளச்சி அடிச்சாங்கன்னு சொல்றது பண்ண பண்ண கெஹுவான்னு வரும். அப்ப இந்த பன்னனவாவுக்கு இன்னொன்று இருக்கு, என்னன்னு சொன்னா ஆ
கலைச்சு கலைச்சு சார் ஒரு நிமிஷம். இந்த கலைச்சு கலைச்சுன்னு சொல்றதுக்கு அதுவும் இந்த துரத்துறதுக்கு தான் சொல்லுவாங்களா உங்க ஊர்ல?
இல்ல இல்ல அது அது கிளைக்கிறதுன்னு சொல்லி வட மாகாணத்துல பயன்படுத்துவாங்க, உங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை.
சார் එලවනවාண்டா விரட்டுறது.
இல்ல நம்ம நாங்க நாங்க பயன்படுத்துவோம் அந்த கலைச்சு கலைச்சு எதுக்கு நாங்க பயன்படுத்துவோம்னாக்கா, இப்ப ஒரு இடத்துல மீனுக்கு வலை போட்டுட்டு அடுத்த இடத்துல இருந்து கலைச்சிட்டு வருவாங்க, அதுக்கு தான் பயன்படுத்துவோம் கலைச்சிட்டு வர்றது.
கலைக்கிறது இல்ல, அதுக்கு இப்படி வராது. சரி, அடுத்தது இன்னொன்னு என்னன்னு சொன்னா, மாட்டிக்கொண்டிருக்கிற ஒன்றை வந்துட்டு நாங்க அதுல இருந்து இந்த கலட்டி எடுக்கிறது இருக்கு தானே, அதுக்கும் பன்னனவான்னு சொல்றது.
ஆ
சரியா? இப்ப ஊசியில நூறு கோர்க்கப்பட்டிருக்குது, அந்த ஊசியில கோர்க்கப்பட்ட நூலை வந்து என்ன செய்யுங்க, அதுல இருந்து வி- விலக்கி எடுங்கன்னு சொல்றோம் தானே, கலட்டி எடுங்க, விலக்கி எடுங்கன்னு சொல்றோம். அதுக்கு வந்துட்டு பன் அண்ணன்னு சொல்லுவாங்க. பன் அண்ணன், கலட்டுங்க அப்படின்னு சொல்றது. அப்ப துரத்துங்கன்னு சொல்றதுக்கு அப்படி வரும். அடுத்தது எலவனவான்னு சொல்லி நிலவன் கேட்டிருந்தீங்க. எலவனவான்னு சொன்னாலும் துரத்துறது தான். ஆஹ் எலவனவான்றது இப்ப அதுலயும் ஒரு சின்ன சிக்கல் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா சிங்களத்துல எலவனவான்னு பயன்படுத்துறாங்க, இல்லாம இல்லை. எலவனவான்றது எதுன்னு சொன்னா ஒரு மாட்டை ஆட்டை நாங்க வந்துட்டு ஒரு அனுப்புறோம் தானே, அதான் எலவனவா, துரத்துறோம்.
அதான் எலவனவா. இப்போ தோட்டத்துக்கு ஏதோ நாய் வருது அல்லது பூனை வருது, ஆடு வருது, ஏதோ ஒன்று வருது, அதை நாங்கள் விரட்டி விடுறது இருக்கு தானே, அதுக்கு நாங்கள் எலவனவான்னு சொல்லுவோம். சரியா? ஆனால் பொதுவாக எல்லா இடத்துக்கும் எலவனவான்னு பயன்படுத்துகிறாங்க சிங்களாக்கள், அதனால ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரி, அடுத்தது ஹொல்லனவா. ஹொல்லனவா ஹொல்லனவா ஹொல்லனவான்னு சொன்னால் ஆட்டுறது.
இல்லைண்ணா.
அதாவது ஒரு இப்போ இப்போ நான் நேற்று முந்தின நாள் வீடியோ போடும்போது ஒரு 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 வேலியில் உள்ள ஒரு கட்டை இப்படி அசைச்சு கொண்டிருந்தேன், அப்படித்தானே? அதுக்கு நாங்கள் ஹொல்லனவான்னு சொல்றது.
ஓ!
ஹொல்லனவாவுடைய இறந்த காலம் ஹெல்லுவா. ஹெல்லுவா. அப்போ ஆட்டி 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 ஆட்டிட்டுன்னு சொல்லும்போது ஹொல்லலா வரும். அப்போ ஹொல்லனவாவுடைய இறந்த காலம் என்ன? ஹெல்லுவா. சரியா? இப்போ பெரேதா பார்லிமெந்துவே ராமநாதன் அர்ஜுவா அர்ஜுனா பார்லிமெந்து ஹெல்லுவா, பார்லமெண்டத்தை ஆட்டினார். ரைட்டா? பார்லிமெந்து ஹெல்லுவா. அப்போ அதை ஆட்டினார். அதை அது அந்த மாதிரி ஒரு ஒரு குழப்பம், அந்த ஆட்டி படைக்கிறேன்னு சொல்கிறேன் தானே. அப்போ அந்த ஒரு மாதிரியான ஆட்டுறதுக்கு நாங்கள் வந்துட்டு ஹொல்லனவான்னு சொல்கிறது. சரியா? முழு ஊரையுமே அவன் ஆட்டுறான், ஆட்டி படைக்கிறான்னு சொல்லுவோம். முழு கமம ஹொல்லனவா அதுக்கு அர்த்தம். சரியா? முழு ஊரையுமே ஆட்டி படைச்சிட்டான்னு சொல்கிறோம். அதுக்கு நாங்கள் முழு கமம ஹெல்லுவா வரும். சரி, அடுத்தது ஹலனவா. என்னது? ஹலனவா.
ஹலன.
ஹலனவா. ஹலனவான்னு சொன்னா இதுக்கு ஒரு ரெண்டு அர்த்தங்கள் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, சலிக்கிறது இருக்கு தானே, சல்லடையில போட்டு சலிச்சு எடுக்கிறது இருக்கு தெரியுமா? சலிக்கிறது, அரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அல்லது சலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த சலிக்கிறதுக்கு நாங்க ஹலனவான்னு சொல்றது. இப்ப நெல்லை வந்து என்ன செய்வாங்க, அந்த கல்லுகள் இல்லாம சலிச்செடுப்பாங்க மில்லுகள், அப்படித்தானே? அந்த சலிக்கிறதுக்கு ஹலனவான்னு சொல்றது. இப்ப அரிசி, அரிசியில இருக்கக்கூடிய தவிடு இருக்குதானே, தவிடு, தவிடுன்னு சொல்லுவோம், அரிசி தூள். அந்த அது வந்து உமியோட இருக்கும், பதக்கடைன்னு சொல்லுவாங்க, உமின்னு சொல்லுவாங்க. அந்த உமியோட கலந்து இருக்கும். அப்ப அந்த இதை வந்து நாங்க சலிச்சு எடுக்கிறதுக்கு நாங்க வந்துட்டு ஹலலா கண்ணவா ஹலனவான்னு சொல்றது. குடு ஹலனவான்னு சொல்லுவாங்க, ஹால் குடு ஹலனவா. அது தவிடு சலிக்கிறாங்கன்னு சொல்லும்போது ஹலனவா. இப்ப ஹெலுவான்னு சொன்னா சலிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இன்னொரு இடத்துல இது பயன்படுத்தப்படும் ஹலனவா எங்கன்னு சொன்னால் கொட்டுறது இருக்கு, கொட்டுறதுக்கும் ஹலனவா, கொட்டுறது கல ஹலனவா. இப்ப கொட்டுப்படுதுன்னு சொல்லும்போது ஹெலனவா.
உரல்ல போட்டு இடிக்கிறதா?
ஆ,
உரல்ல போட்டு இடிக்கிறதா?
அது கொட்டனவா, அது வேறு. இடிக்கிறது இல்லது, சலிக்கிறது, சலிச்செடுக்கிறது,
ஓ.
அதான் ஹலனவா. அடுத்தது கொட்டுறது, கொட்டுறதுக்கும் ஹலனவான்னு பயன்படுத்துறது. ரைட்டா?
ஆ, இப்போ மூட்டையில இருந்து கொட்டி விடுறது.
ஆ, கொட்டி விடுறதுக்கு நாங்க ஹலனவான்னு சொல்றது. தண்ணி கொட்டுப்படுதுன்னு சொல்ல போகல, இந்த கொட்டுப்படுது, கொட்டுறது இல்லையே, தண்ணியை கொட்டுகிறாருன்னு சொல்லும்போது வத்துர ஹலனவா. மல்லி வத்துர ஹலனவான்னு சொன்னா தம்பி தண்ணியை கொட்டுறான்னு அர்த்தம். இப்ப கொட்டுப்படுதுன்னு சொல்லும்போது ஹெலனவான்னு சொல்றது. கொட்டுப்படுதுன்னு சொல்லும்போது என்ன சொல்றது? ஹெலனவா.
இல்லையா?
ஹெலனவா. ஹெலனவாவுடைய இறந்த காலம் ஹெலுனா. ஹலனவாவுடைய இறந்த காலம் ஹெலுவா. ஹெலனவாவுடைய இறந்த காலம் ஹெலுனா. சரியா? சரி, அடுத்தது பொலனவா. பொலனவா பொலனவா பொலனவான்னு சொன்னா புடைத்தல். புடைக்கிறது தெரியுமா? அரிசி புடைப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த புடைக்கிறதுக்கு வந்துட்டு ஹோ என்னது பொலனவான்னு பயன்படுத்துறது. பொலனவாவுடைய இறந்த காலம் பெலுவா. பெலுவா பெலுவா பெலுவான்னு சொன்னா புடைத்தான், புடைக்கப்பட்டது, பெலுவா. சரியா? சரி, அடுத்தது பெலனவா. பெலனவா. அடுத்தது என்னது? பெலனவா. பெலனவான்னு சொன்னா பிளக்குதுன்னு அர்த்தம். தர பெலனவா, விறகு பிளக்குது. பெலுனான்னு சொன்னா பிளந்துட்டுது அர்த்தம். மகே ஒழுவ பெலுனான்னு சொன்னா என்ன தலை பிளந்துட்டுன்னு அர்த்தம். ரைட்டா? மங்கையாகி ஒழுவ பெலுவான்னு சொன்னா நான் அவர் தலையை பிளந்துட்டேன்னு அர்த்தம். அந்த பிளக்கிறதுக்கு வந்துட்டு பெலைனவா. அப்ப பிளக் ஒருத்தரால செய்யப்படுதுன்னு சொல்லும்போது பலனவா. மம பலனவா ஏனிசா பெலைனவா, நான் பிளக்கிறேன் அதனால பிளக்குது, பிளக்குது பெலைனவா, பிளக்குகிறார் பலனவா. பலனவாவுடைய இறந்த காலம் பெலுவா, பெலைனவாவுடைய இறந்த காலம் பெலுனா. சரியா? அடுத்தது இன்னொன்னு என்ன சொன்னால் கேனவா. கேனவா என்னது? கேனவா.
ගේන.
ஏனவா?
கேனவா. கேனவாண்டா என்ன அர்த்தம்? கொண்டு வாரது. கொண்டு வாரதுக்கு நாங்க கேனவான்னு சொல்லுவோம். கேனவாவுடைய இறந்த காலம் கெனாவா. கெனாவா, மம கேம கெனாவா, நான் சாப்பாடு கொண்டு வந்தேன். அப்ப கொண்டு வந்து கொண்டு வந்துட்டுன்னு சொல்லும்போது கெனல்லா. මට වතුර ටිකක් ගෙනල්ලා දෙන්න. මට වතුර ටිකක් ගෙනල්ලා දෙන්න. எனக்கு தண்ணி கொஞ்சம் கொண்டு வந்து தாங்க. වතුර ටිකක් ගෙනල්ලා දෙන්න. சரியா? சரி, அடுத்தது தோரணவா.
தேடி பிரிக்க தேடி எடுக்கிறது, தெரிஞ்செடுக்கிறது.
தோரணவான்னு சொன்னா தெரிகிறது, தெரிஞ்செடுக்கிறதுக்கு நாங்க தோரணவா. தோரணவாவுடைய இறந்த காலம் தேருவா. தேருவா, தேருவான்னு சொன்னா தெரிஞ்செடுத்தாச்சுன்னு அர்த்தம். அப்ப தேடி தேடிட்டு தெரிஞ்சு தெரிஞ்சிட்டுன்னு சொல்லும்போது தோரலான்னு அர்த்தம். சரியா? நாங்க செலக்ட் பண்றதுக்கும் தோரணவான்னு சொல்றது. இப்போ நான் கடைக்கு போறோம், கடைக்கு போகும்போது ஷர்ட் இருக்குது. இந்த ஷர்ட்ல ஒரு ஷர்ட்டை நீங்க செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம், அப்படித்தானே? அதுக்கு வந்துட்டு தோரணவான்னு சொல்றது. அதான் தெரிஞ்செடுக்கிறது தான் அது. நாம செலக்ட் பண்ணுங்கன்னு இங்கிலீஷில் பயன்படுத்துறோம். நம்ம வெள்ளைக்கார பரம்பரை தானே, அதனால நம்ம இங்கிலீஷில் தான் பயன்படுத்துவோம். இதில் ஒன்று செலக்ட் பண்ணுங்க. தோரண்ண, தோரண்ண தெரிவு செய்யுங்கள் என்று அர்த்தம். சரி, அடுத்தது அந்துரணவா. அந்துரணவா, அந்துரணவாண்டா என்ன அர்த்தம்? ஒருத்தரை அறிதல். ஒருத்தரை அறியறதுக்கு நாங்க அந்துரணவான்னு சொல்றது. ஒரு மனிதனை, ஒரு நட்பை அறியறதுக்கு நாங்க வந்துட்டு அந்துரணவான்னு சொல்றது. விளங்கிட்டா? அந்துரணவா. இப்ப உங்களுக்கு இவரை தெரியுமா என்று கேட்கும்போது ஒயா மேயாவ அந்துரணவாது, ஒயா மேயாவ அந்துரணவாது, நீங்க இவரை அறிவீர்களா, அந்துரணவாது என்று சொல்றது. சரி, எனக்கு தெரிஞ்சால், இவர் எனக்கு பழக்கப்பட்டால் அப்படின்னு சொல்ற எப்படி? மங்கையாவ அந்துரணவா. அந்த இடத்துல மங் ஏயாவ அந்துரணவான்னு சொல்றது. விளங்கிட்டா? சரி, அடுத்தது வஹினவா.
மழை
வஹினவான்னு சொன்னா மழை பெய்யுதுன்னு அர்த்தம். வஹினவாண்டா மழை பெய்யுது. வஹினவாவுடைய இறந்த காலம் என்ன? வெஸ்ஸா.
பெஸ்ஸா.
வெஸ்ஸா. அப்ப மழை பெய்து, மழை பெய்துட்டுன்னு சொல்லும்போது வெஹலா. வெஹலா இவரனே, மழை பெய்து முடியவில்லை, வெஹலா இவரனே அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்தது பனினவா. என்ன பனினவா? பனினவான்னு சொன்னா ஒருத்தரை பேசுறது, ஏசுறதுக்கு நாங்க ஏசு ஏ ஏச்சி கொடுக்கறது இருக்குது, ஒருத்தருக்கு ஏசுறது நாங்க பேசுறதுன்னு சொல்லுவோம்.
பேசுறது.
அந்த பேசுறதுக்கு நாங்க வந்துட்டு என்னது பனினவான்னு சொல்லுவோம். பனினவாவுடைய இறந்த காலம் பென்னா. பென்னா தாத்தா மட்ட பென்னா, அப்பா எனக்கு ஏசினார், அப்பா எனக்கு பேசிவிட்டார் என்று சொல்லும்போது தாத்தா மட்ட பென்னா. அப்ப ஏசி ஏசின்னு சொல்லும்போது பெனலா பேனலா, பெனலா பெனலா, ஏசி ஏசி. ரைட்டா? பேசி பேசின்னு சொல்றது பெனலா பெனலா, பெனல பெனல யாவ எலைவுவா, ஏசி ஏசி அவனை துரத்தி விட்டுட்டாங்க. பெனல பெனல யாவ எலைவுவா, ஏசி ஏசி அவரை துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்தது தெமனவா.
තෙමනවා.
நினைக்கிறேன்.
தெமனவா. தெமனவாண்டா நனைக்கிறது. ஒருத்தரால செய்யப்படுது. தெமனவா. தெமனவாண்டா நனைக்கிறது. தெமனவா வந்து இப்ப ஒருத்தரால செய்யப்படுது. தெமனவா நனைக்கிறது. இப்ப நனையுதுன்னு சொல்லும்போது தெமெனவா. தெமெனவா நனையுது, தெமனவா நனைக்கிறது. தெமனவா நனைக்கிறது, தெமேனவா நனையுது. தெமனவாவோட இறந்த காலம் தெமுவா, தெமெனவாவோட இறந்த காலம் தெமுனா. தெமனவாவுடைய இறந்த காலம் தெமுவா, தெமெனவாவுடைய இறந்த காலம் தெமுனா. அப்ப நனைஞ்சி என்று சொல்ல போகல தெமிலான்னு வரும். நான் நனைஞ்சிட்டேன், மம தெமிலா, மாவ தெமிலா, என்னை நனைஞ்சிட்டுது அப்படின்னு சொல்லும்போது மாவ தெமிலா. இப்ப நான் நனைஞ்சிட்டேன், நான் நான் நனைச்சிட்டேன்னு சொல்லும்போது மம தெமுவா, மம தெமுவா, தெமுவா தெமுனா. தெமலான்னு சொன்னா நனைத்து, தெமலா தென்னு நனைச்சித்தாங்க. உணவத்துறையும் தெமலா தென்னு சுடுதண்ணில நனைச்சித்தாங்கோ தெமலா அண்டு வரும். சரியா? அடுத்தது பேனவா. பேனவா. பேனவாண்டா என்ன அர்த்தம்?
தெரியுது.
பேனவான்னு சொன்னா தெரியுதுன்னு அர்த்தம். பேனவாவோட இறந்த காலம் பெனுனா. அதை பெவுனா பெவுனான்னு சொல்லுவாங்க. பெனுனான்னு சொல்லி வரும். பெனுனான்னு சொன்னா தெரிஞ்சிச்சு, எனக்கு விளங்கிச்சு, கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். பெனுனான்னு வரும். சரியா? விளங்கிட்டா? சரி, அடுத்தது நெத்தி வேணவாண்டா என்ன அர்த்தம்?
இல்லாம இல்லாம.
நெத்தி வேணவான்னு சொன்னா இல்லாம போறது, தொலைஞ்சு போறதுக்கு நாங்க நெத்தி வேணவான்னு சொல்லுவோம். நெத்தி வேணவாவுடைய இறந்த காலம் உங்களுக்கு தெரியும் தானே? நெத்தி உணான்னு வரும். அப்ப காணாமல் ஆகி காணாமல் ஆகிட்டுன்னு சொல்ல போக்குல எப்படி வரும்? நெத்தி வேலா, நெத்தி வேலா. சரியா? சரி, அடுத்தது ஹதனவா. என்னது?
හදනවා.
ஹதனவா. இந்த ஹதனவா பல இடங்கள்ல பயன்படுத்தப்படும். சரிதானே? ஹதனவா பல இடங்கள்ல பயன்படுத்தப்படும். இப்ப ஏதாவது ஒன்றை தயாரிக்கிறதுக்கு ஹதனவான்னு வரும். விளங்கிட்டா? ஏதாவது ஒன்றை தயாரிக்கிறதுக்கு ஹதனவான்னு வரும். சரியா? ஏதாவது ஒன்றை தயாரிக்கிறதுக்கு ஹதனவான்னு வரும். இப்ப உடைஞ்சி போன ஒன்றை தயாரிக்கிற, உடைஞ்சு போன ஒன்றை சரி செய்யறது இருக்கு தானே, அதுக்கும் ஹதனவான்னு வரும். அதுக்கும் ஹதனவா. இப்ப என்ன உடைஞ்சு போன போனை செய்யறாங்க, මගේ කැඩුණු ෆෝන් එක හදනවා. හදනවා මගේ ෆෝන් එක කැඩිලා, என்ன ஃபோன் உடைஞ்சிட்டுது, මං ඒක හෙට හදනවා, நான் அதை நாளைக்கு திருத்துவேன். அந்த திருத்துறதுக்கு ஹதனவான்னு சொல்றது. මගේ බයිසිකලේ කැඩුනා, என்ன பைசிக்கல் உடைஞ்சு போயிட்டுது, என்ன சைக்கிள் உடைஞ்சு போயிட்டுது, මගේ බයිසිකලේ මම හදනවා, என்ன சைக்கிளை நான் செய்கிறேன், அதாவது அந்த சரி செய்கிறேன்னு சொல்லும்போது ஹதனவான்னு சொல்றது. ஹதனவாவுடைய இறந்த காலம் என்ன? ஹெதுவா, ஹெதுவா. இப்ப நாங்க சாப்பிட போறார், போக போறார், இருக்க போறார், இன்னும் நடக்கல, இனிமே தான் நடக்க போகுது. அம்மா என்ன செய்ய போறாங்க? அம்மா சாப்பிட போறாங்க. சாப்பிட போறாங்கன்னு சொல்லும்போது சாப்பிட்றதுக்கு நடந்து போகும்போது சொல்றதுன்னு சொன்னா யன் கண்ணை அணவான்னு சொல்றது. சரியா? சாப்பிட போறாங்க, இப்ப சாப்பிட்றதுக்கு ரெடியா இங்கே சாப்பாடெல்லாம் வச்சிருக்குது. இப்ப அவர் போகல, சாப்பாட்டு கிட்ட தான் இருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல நாங்க சொல்றோம் என்ன? இப்ப சாப்பிட போறோம் நாங்க, அப்படித்தானே சொல்றது? கண்ண ஹதனவா, அந்த இடத்துல கண்ண ஹதனவான்னு சொல்றது.
கண்ண
சரியா? கண்ண ஹதனவா. சரியா? இப்ப தம்பிக்கு அப்பா ஏசி ஏசி இருக்கிறார். இப்ப தம்பி போறான், அப்ப இன்னும் போகல. அப்ப யன்ன ஹதனவா, போறதுக்கு ரெடி ஆகிறான், தயாராகிறான் என்று சொல்லும்போது யன்ன ஹதனவான்னு சொல்றது. விளங்கிட்டாது?
අන්න යන්න එන්න சொல்லலாதா சார்? போ போறான்.
யன்ன யனவான்னு சொன்னா அது போக ஓ போக போறான்னு வரும்.
சார். அப்ப
அது மொத்தமா போக போறான்னு அர்த்தம். யன்ன யனவா.
இப்ப ஒரு பொருளை சமைக்க முடியும் எப்பவுமே சார்.
ஆ
அப்ப அதுக்கு எப்படி சார் சொல்ற? ஒரு பொருளை சமைக்கும், அதை சாப்பிடுறதுக்கு சமைக்கும். நான் கேட்கிற கேக்குதா சார்?
ஓ அப்ப கேம ஹதனவா.
நான் கொஞ்சம் வேலைண்டைக்கு வந்தேன் நான் வெளியில. எப்படி சார்?
அப்ப கேம ஹதனவா, சாப்பாடு சமைக்கிறது கேம ஹதனவா.
இல்ல இப்ப சும்மா எப்படி ஒரு விஷயத்தை சாப்பிடுறதுக்காக செய்யறாரு. இப்ப சும்மா உதாரணத்துக்கு வச்சுக்குவோமே, மா மாவை ஆஹ், ஒரு குலைக்காருன்னு வச்சுக்கோமே, மாவை பிசைகிறாரு.
ஓ
பிசைகளை நாம சொல்றோம் சாப்பிடுறதுக்காக அந்த மாவை பிசைகிறாரு. இல்ல வேற வேலைக்கா மாவை ரெண்டு மூணு வேலைக்கு பிசையலாம் தானே?
ஓ பிசைறதுக்கு வேற ஒன்று இருக்குது.
சாப்பிடுறதுக்கு ஏதோ ஒண்ணு செய்யறதுக்கு செ-
பிசைறதுக்கு ஒரு வினைச்சொல் இருக்கு, அனனவா. அனனவா இருக்கிறதுனால ஹதனவா வராது அந்த இடத்துல. விளங்கிட்டா?
ஆஹ் இல்ல ஒரு பொருள் அதாவது உம், சாப்பிடுறதுக்கு ஏதோ ஒண்ணு செய்யறாருன்னு சொல்றதுக்கு எப்படி சார் சொல்றது?
அது ஹதனவா.
ச- அது ஆஹ், කන්න හදනවා.
ஓ
ஆ,
கேமட்ட ஹதனவா, கண்ண ஹதனவா இல்ல, அது கேமட்ட ஹதனவா.
ஆ,
சாப்பாட்டுக்கு தானே செய்யறாரு.
ஆ, சாப்பிடு. ஓ ஓ ஓ
இப்ப கேமட்ட ஹதனவா. கேம ஹதனவாண்டா சாப்பாடு தயாரிக்கிறார். கேமட்ட ஹதனவான்னு சொன்னா சாப்பாட்டுக்காக செய்கிறார்ன்ற அர்த்தம். அதே மாதிரி கண்ண ஹதனவான்னு சொன்னா சாப்பிட போறாருன்னு அர்த்தம். சாப்பிட ரெடி ஆகிறாருன்னு அர்த்தம். கண்ண ஹதனவா. விளங்கிட்டா?
ஆ right right okay okay okay.
சரியா? அப்ப
ஓ
ஹதனவா விளங்கிட்டது. அடுத்தது අලුවෙනවා. අලුවෙනවා. අලුවෙනවාன்னு என்ன அர்த்தம்?
வேண்டாம், உருளைக்கிழங்கு ஆகும்.
අලුண்டா சாம்பல். අලවෙනවා இல்லது අලු වෙනවා.
சாம்பல்.
අලු වෙනවාன்னு சொன்னா சாம்பல் ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப வெனவாவுடைய இறந்த காலம் மாதிரி வினைமுட்டுல தெரியும். வெனவா உணாண்டு மாறும், வெனவா வெலாண்டு மாறும். අලු වෙලා අලු උனா அப்படி மாறும். அதெல்லாம் தெரியும் தானே? வெனவாவுக்கு வெனா உணா வெலா இது ரெண்டும் வரும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். விளையாட்டு தானே?
ம்.
சரி, அடுத்தது தேரும் கண்ணவாண்டா என்ன அர்த்தம்? தேரும் கண்ணவா.
தெரிந்து கொள்றோம்.
தேரும் கண்ணவான்னு சொன்னா புரிந்து கொள்ளுதல். புரிஞ்சு கொள்றது இருக்கு தானே? தேரும் கண்ணவா.
ஓ.
கண்ணவாவுடைய இறந்த காலம் கத்தா, கண்ணவாவுடைய வினைமுற்று அராங். தேரும் அரான் ஜீவத் என்ன? புரிந்து கொண்டு வாழுங்கள். விளங்கிட்டா? தேரும் அராங் ஜீவத் என்ன? புரிந்து கொண்டு வாழுங்கள். தேரும் கத்தா நான் புரிஞ்சு கொண்டேன். මං තේරුම් ගත්තා. මුබාරක් කවුද කියලා මං තේරුම් ගත්තා. මුබාරක් யாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். புரிந்து கொண்டேன். තේරුම් ගත්තා. விளங்கிட்டா? அடுத்தது சுபபதனவா. சுபபதனவா.
என்ன சார்?
சுபபதனவா.
சுது பத்தனவா?
சுப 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 சுபைதா.
சுப பத்தன.
சுபபதனவா.
ஓ சுப.
சுபைதா சொன்னாதான் உங்களுக்கு ஞாபகம் வருது. சுபபதனவா.
ஆமா ஆமா.
சுபபதனவான்னு சொன்னா வாழ்த்துறது. சுபபதனா என்ன அர்த்தம்? வாழ்த்துறது. சுப பெத்துவா என்ன அர்த்தம்? பத்தனவாவுடைய இறந்த காலம் பெத்துவா. சுப பெத்துவான்னு சொன்னா வாழ்த்தினாங்க, வாழ்த்தினார், வாழ்த்தினேன், அப்படி பல அர்த்தங்கள் தரும். சரியா? சுப பத்தலா என்ன? வாழ்த்திட்டு வாங்க, வாழ்த்தி வா வாழ்த்தி பாருங்க, வாழ்த்திட்டு வாங்க. சுப பத்தலா பல என்ன, சுப பத்தலா என்ன, அப்படி வரும். சரியா? அடுத்தது தங்கலனவா.
ம்.
தங்கலனவா. தங்கலனவான என்ன அர்த்தம்? ஆடுறது.
ஆடுறதா சார்?
ஓ,
நடனவா?
அப்ப அதுக்கு நடனவான்னு தானே வரணும். அது என்ன தங்கலனவா? என்ன
அதானே.
நடனவாண்டா?
என்ன சார்?
நடனவாண்டா டான்ஸ் பண்றது. சரியா? டான்ஸ் பண்றது, அசைஞ்சி, அதுதான் நடனவா.
ஆ. ஓ ஓ
நடனமாடுதல் நடனமா. இந்த ஆடுறது என்ன தெரியுமா?
ஓகே.
இந்த ஆடுறது என்னன்னு சொன்னா இப்ப யாராவது ஒருத்தர் துள்ளி தடமாறி திரியிறாருன்னு சொன்னா துள்ளுறதும் இல்லை, தடமாறுறதும் இல்லை. ஏதோ ஒண்ட வாயால பேசி பேசி ஏதாவது ஒண்ட மூட்டி கிட்டி அப்படி த- தடமாறுறாரு தானே. அதுதான் அந்த ஆட்டம் இருக்குதானே.
ஓ
நீ ரொம்ப ஆடுற, நீ உனக்கு இருக்கு அப்படி சொல்றேன் தானே.
ஓ ஆ, ஓ
அப்ப ஆடிட்டா இருக்கான் அவன் இல்ல தானே?
ஓ.
ஆ அந்த ஆட்டத்துக்கு தான் දඟලනවා. ரைட்டா? இந்த சின்ன பிள்ளைகள் துடிச்சு துடி செய்து கொண்டிருப்பாங்க. அப்படித்தானே?
நிறையா.
ஆ දඟලනවා.
அதுக்கு ஓ தாய்மார் சொல்ற வார்த்தை ஆட்டம் காட்டுறேன்.
දඟලනවා ஆட்டம் காட்டுறது. அதான் දඟලනවා.
ஆட்டம் காட்டுறாய் வாங்க போறோம்.
දඟලනවා. ஓ
ஆட்டம் காட்டுறாய் வாங்க போறாய்.
ஓ ළඟදිම කනවා. கிட்டத்துல வாங்குவார். ළඟදිම කනවාன்னு சொல்லணும் அந்த இடத்துல. கிட்டத்துல சாப்பிடுவாருன்னு சொல்ற மாதிரி இல்ல அது. கிட்டத்துல வாங்குவாருன்னு சொல்ல போகல ළඟදිම කනවා. එයා දඟලනවා වැඩි. ஆட்டம் கூட அவருக்கு. දඟලනවා වැඩි.
லங்க திம அது என்ன சார்? லங்க திம லங்க திமண்டு வார.
ළඟදීමன்னு சொன்னா இப்ப கிட்டத்திலே, சமீபத்திலேயே, கிட்டடியில. இப்ப கிட்டடியில வாங்குவார். ළඟදිම කනවා. ආ ඉස්කා දැන් ක්ලාස් එකට එන්නෙත් නෑ, දඟලනවා වැඩි.
திம
ළඟදිම කනවා එයා. තේරුණාද? ඉස්කා දඟලනවා වැඩි.
දුව කක දුව දඟ දඟලනවා.
ඔව්. அடுத்தது සමාවෙනවා.
மன்னிக்கிற.
மன்னிக்கிறது.
மன்னிக்கிறது. සමාවෙනවා மன்னிக்கிறது. அப்ப மன்னியுங்கள், සමාවෙන්න. மன்னித்துன்னு சொல்ற எப்படி?
සමාවෙලා.
සමාවෙලා. සමාවෙලා හදාගන්න මට මගේ හිත එකම වරත් ඔබේ දෙපා වඳින්න දෙන්න වඳින්න දෙන්න. தெரியுமா? සමාවෙලා மன்னித்து. சரி, அடுத்தது සමාව දෙනවා.
மன்னிப்பு தாரன்.
மன்னிப்பு கொடுக்கிறது. மன்னிப்பளித்தல். மன்னிக்கிறது සමාවෙනවා, மன்னிப்பு அளிக்கிறது සමාව දෙනවා. ජනාධිපති සිරකරුවන්ට සමාව දෙනවා. ජනාධිපති සිරකරුවන්ට සමාව දෙනවා. யாருக்கு? ஜெயில் குற்றவாளிகள் சிறையில் இருக்கிறவங்களுக்கு மன்னிப்பு வழங்குறது.
சிறையில் இருக்கிறவங்களுக்கு மன்னிப்பு.
தெரியும் தானே? மன்னிப்பு வழங்குதல் அதான் සමාව දෙනවා. දෙනවාன்னு சொன்னா வழங்குறது, கொடுக்கிறது தானே. அப்ப மன்னிப்பு கொடுக்கிறது, அதுக்கு தான் நாங்க வந்துட்டு සමාව දෙනවාன்னு சொல்றது.
நீங்க அவருக்கு மன்னிப்பு கொடுங்க என்று சொல்லுவோம் நாங்க. நீங்க அவரை நீங்க அவருக்கு மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்ல போகல ඔයා එයාට සමාව දෙන්න.
சமாவென்னண்டா மன்னிச்சுக்கோங்க.
மன்னியுங்கள், மன்னியுங்கள், ஓ, மன்னிச்சு கொள்ளுங்க. சமாவ දෙන්නன்னு சொன்னா மன்னிப்பு கொடுங்கள். ඔයා මට සමාව දෙන්න, நீங்க எனக்கு மன்னிப்பு தாங்க அப்படின்னு கேட்கலாம். விளங்கிட்டா? மன்னிப்பை தாங்கன்னு கேட்கும்போது சமாவ දෙන්නன்னு சொல்றது. விளங்கிட்டா?
அப்ப சமாவென்னன்னு சொல்ல தேவையில்ல சார். என்ன?
சமாவ என்னன்னு சொன்னா மன்னியுங்கள், சமாவ දෙන්න மன்னிப்பு வழங்குங்கள், அவ்வளவுதான். சின்ன வித்தியாசம்.
ஆ, right right right. ஆ.
சரியா? இவ்வளவு போதும் என்ன இன்றைக்கு? இப்ப நேற்றைய பாடம் இன்றைக்கு போடப்பட்டிருக்கு, அப்படியா?